அவமானப்படுத்துறாங்க. சரிங்க ஐயா, இன்னைக்கு நான் திமுக கேட்கிறேன், மொழி போர் தியாகி நீங்க சொல்றீங்கல்ல, அவங்க குழந்தைங்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க. மொழி போர் தியாகிகளுடைய குழந்தை இன்னைக்கு என்ன பண்றாங்க? வறுமை கோட்டுக்கு கீழே ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க யாருன்னே தெரியாது. மொழிப்போர் தியாகியை வைத்து அரசியல் குளிர் காய்ந்த உங்க குழந்தைங்க என்ன பண்றாங்க? ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறீங்க. நீங்க மட்டுமில்ல, துரைமுருகன் பையன் எம்பிக்கு நிப்பாராங்க, பொன்முடி பையன் எம்பிக்கு நிப்பாராங்க, தங்கம் தென்னரசு தங்கச்சி தமிழச்சி தங்கப்பாண்டி எம்பிக்கு நிப்பாங்களாமா, தயாநிதி மாறன் அவங்க அப்பா முரசொலி மாறன் இவர் எம்பிக்கு நிப்பாராமா, ஆற்காட்டு வீராசாமி அவர் பையன் கலாநிதி வீராசாமி எம்பி. என்னையா காமெடி இது? நீங்க வந்து மொழிப்போர் தியாகியை பற்றி எனக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். மொழிப்போர் தியாகியை பற்றி இவங்க பேசுறாங்க. இவங்களுக்கெல்லாம் 10 பைசா பிரயோஜனமாங்க ஐயா. துரைமுருகன் அண்ணன் பையன் 10 பைசா பிரயோஜனமா? கதிரானந்த் 10 பைசா பிரயோஜனம். அவர் தேர்தல் பரப்புரையில் சொல்றாரு, நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்லாம் திமுக வந்த பிறகு மினுக்கு மினுக்கு இருக்காங்க, மினுக்கு மினுக்கு. ஏன் இந்த மாதிரி பேசுறீங்கன்னா, இவங்க கொடுத்த 1000 ரூபாயில தான் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி அவங்க போட்டுட்டு இருக்காங்க. யோ கதிரானந்த், நீங்க ஏன் மினுக்கு மினுக்கு இருக்கிற அஞ்சு லெவல் மேக்கப் போட்டுக்கிட்டு பாரு, இந்த சினிமா ஷூட்டிங் லைட் போடுற மாதிரி கதிரானந்த் மூஞ்சியை பாத்தீங்களா? அப்படியே கலர் கலர் ரெட் கலர் சிவப்பு கலர். இப்படித்தான் வந்து நம்முடைய சகோதரிகளை அவமானப்படுத்துறாங்க. யாராவது இருக்கக்கூடிய சகோதரிகளோ தாய்மார்களோ இந்த பேருந்தில் ஏறிட்டீங்கன்னா உடனே பொன்முடி என்ன கிளம்பி வந்து ஓசி ஓசி ஓசிப்பார். தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் நம்முடைய தாய்மார்களை, பெண்களை, சகோதரிகளை இது போன்று கேவலப்படுத்திய ஒரு ஆட்சி சரித்திரத்தில் கிடையாது. அவங்க தான் பண்றாங்க. வாயை திறந்தாலே கேவலமாக பேசக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. மொழிப்போர் தியாகிங்கிறது வெறும் வாய் வார்த்தை, எந்த மரியாதையும் இல்லை. இவங்க நம்ம கிட்ட வந்து எப்படி அரசியல் செய்ய வேண்டும் பேசுறாங்க. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மோடி ஐயா பேர் வச்சிருக்காருங்களா? என்ன பேரு? 28 பைசா. உதயநிதி ஸ்டாலின் மோடி ஐயாவுடைய காலில் ஷூல இடுக்கல, மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய செருப்பினுடைய இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு சமம். என்ன சாச்சார்? இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே வேர்வை சிந்தி 2 ரூபா சம்பாதிச்சு சாப்பிடுறீங்க. இல்ல என்ன வேலையா இருக்குங்கய்யா? அண்ணன் இருக்கிற கோயில ஊசி தொங்கிட்டு இருக்காரு பாருங்க.
கொஞ்சம் வேர்வையை சிந்தி பெருக்கொள்ளர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி விடிய விடிய உட்கார்ந்து அதை கிளீனா பார்த்து வேலை செஞ்சு பண்றாங்க. இருக்கிற எல்லாருமே பஜ்ஜி கடையில ஒரு அண்ணன் பஜ்ஜி போடுறாரு. அதை வாழைக்காய் கரெக்டா வெட்டி பதமா அப்படி பஜ்ஜி மாவுல போட்டு அதை பதமா எண்ணெயில போட்டு கரெக்டா முருகுலா இருக்கணும். எல்லோருக்கும் தகுதி இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் கேட்கிற ஒரு தகுதி நீங்க சொல்லுங்க, ஒரு தகுதி சொல்லுங்க, ஒரு தகுதி சொல்லுங்க. இவர் வந்து பாரத பிரதமரை பத்தி பேசுவாராம். ஆனா 28 பைசா கணக்குக்கு இப்ப வருவோம். ஆனா உங்களுக்கு தெரியும், திமுகவுக்கும் கணக்குக்கும் ரொம்ப தூரம் உங்களுக்கு தெரியும். நல்லா படிச்சிருந்தா அவன் திமுக இருக்க போறாங்க. அருமை சகோதர சகோதரிகளை, இவர்களை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, மத்திய அரசுக்கு நாம பணம் கொடுப்போமா? நாமெல்லாம் உழைச்சு மத்திய அரசு கொடுப்போம். எதுக்கு உழைச்சு கொடுப்போங்க? மத்திய அரசு நம்மை பாதுகாக்கிறது. பார்டர்ல ஆர்மி இருக்கிறாங்க. கரன்சி நோட்டை நாம பயன்படுத்துறோம், மத்திய அரசு முடிவு செய்கிறது. ஒரு வெளியுறவுத்துறை கொள்கை இருக்கு. இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் வாணிகம் பண்றோம், உங்க பொருள் இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் போகுது. இதற்கு மத்திய அரசு நம்ம இருந்து வரி வாங்குறாங்க, திரும்ப அந்த வரி நம்ம கொடுக்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் கணக்கு என்ன? இல்ல இல்ல இல்ல, நீங்க பணத்தை திருப்பி கொடுக்குறீங்கல்ல, அது கோபாலபுரத்தினுடைய பட்ஜெட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அது மட்டும்தான் கணக்கு. சரி உதயநிதி அவர்களே, நீங்க சொல்ற கணக்கு வச்சுக்கலாம். இன்னைக்கு சேலம் மாவட்டத்துல மட்டுமே, சேலம் மாவட்டத்துல மட்டுமே நாம சேலம் ஜங்ஷனை இணைக்கக்கூடிய ரயில் பாதைகளுக்கு 1860 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம். சேலம் கன்னியாகுமரி நெடுஞ்சாலை 1200 கோடி, சேலம் உளுந்தூர்பேட்டை நெடுஞ்சாலை 1061 கோடி, சேலத்தினுடைய ஸ்மார்ட் சிட்டி 943 கோடி, சேலம் மாவட்டத்துக்குள்ள பிரதமர் மோடி வீடு 63,828 வீடு, குழாய் மூலமாக குடிநீர் 4,49,970 வீடு, இலவச கழிப்பறைகள் 3,01,532 வீடு, இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் 1,78,408, 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு பயன்படுத்தியவர்கள் 1,20,539 பேர், 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வரக்கூடிய 6,000 ரூபாய் பெறக்கூடிய விவசாயிகள் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் 1,90,151 பேர். சேலம் மாவட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய முத்ரா கடன் மட்டுமே 6,682 கோடி. இதெல்லாம் கணக்கு இல்லைங்களாமா? ஏன்னா பட்ஜெட்ல கொடுத்தா தான், அவங்களுக்கு பணம் கொடுத்தா தான் கணக்கு. நீ கொள்ளையடிப்பேன்னு தெரிஞ்சு கொடுக்குறாங்க முட்டாள்.
வங்கி கணக்கு இருக்கு, ஆதார் அட்டை இருக்கு, யாரு கொடுக்க வேண்டுமோ பட்டணை தட்டினா அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுகுது. சோ இந்த பணத்தை சேர்த்திக்க மாட்டாங்களாமா? நேரடியா வந்தால் மட்டும்தான் பணத்தை சேர்த்துக் கொள்வாங்க. அடிப்படையில கணக்கு தெரியாதவங்க எப்படி அரசியல் பண்றது? ஸ்டாலின் ஐயா எப்பவுமே சொல்லுவோம், அப்பாக்கு பிள்ளை தப்பா பிறக்கும். ஆனா உதயநிதி ஸ்டாலின் தான் பிள்ளைக்கு அப்பா தப்பாவும் இருக்கிறார். இவர் இந்த கணக்கு. ஸ்டாலின் ஐயா கணக்கு கேட்டீங்கன்னா குடியரசு தினம் சுதந்திர தினம் மாற்றி சொல்லுவார். 97 + 4 + 1 104 பார். இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழக அரசியல் களத்துல இவர்கள் சொல்ற பொய்ய உண்மையை சொல்வதற்கே நமக்கு நேரம் அதுலயே போயிருந்தது. ஐயா வந்தாச்சு, போலீஸ் பாருங்க சொல்றாங்க, அண்ணா 2 நிமிஷம் பேசுகிறோம், உங்க மாதிரி பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு. 10 மணிக்கு மைக்க பிடிக்கிறோம், போலீஸ் நம்பர் அனுப்புறாங்க. திமுக இருந்தா போலீஸ்காரங்க சொல்றதை கேட்க மாட்டோம், நாம கேட்போம். போலீஸ்காரங்க சொல்லும் பொழுது அதை கேட்க வேண்டிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நம்முடைய அண்ணன் மாம்பழம் சின்னத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணாதுரை அண்ணன் நிற்கிறார். இவருக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டுமே டாக்டர் ஐயாவுக்கும் மோடி ஐயாவுக்கும் செலுத்தக்கூடிய வாக்கு என்பதை மறக்கக்கூடாது. இந்தியாவினுடைய இறையாண்மையை காக்க தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு சேலத்திலிருந்து அண்ணாதுரை அண்ணன் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எளிமையான சாதாரணமான நம்மில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19 வெற்றியின் சின்னம் நம்முடைய சின்னம் மாம்பழம் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். மாம்பழம் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். வாக்களித்து அண்ணன் அண்ணாதுரை அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் நம்ம தலைவர்கள் பேர்லாம் கொடுங்க, தலைவர்கள் பேர் கொடுங்க. இன்னும் ஒரு 30 செகண்ட் தான் இருக்குது. தலைவர்கள் பேர் கொடுங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் சம்பத் அவர்கள் இருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய மாவட்ட தலைவர் உலக நம்பி ஐயா இருக்கிறாங்க. அதிமுகவுடைய OPS அண்ணன் தினேஷ் அவர்கள் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் குமார் அண்ணன், ராஜமாணிக்கம் அவர்கள், AK Arumugam அவர்கள், சங்கர் அவர்கள், annamalai அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்கள் வந்து கொள்ள இருக்கிறாங்க. அம்மா பேரவையுடைய பகுதி நிர்வாகிகள் வாழ்க்காடு கார்த்திக் அவர்கள், பூபதி அவர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய பசுமை தாயத்தினுடைய இணைச் செயலாளர் அண்ணன் சத்திரியசேகர் அவர்கள் நன்றி தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் இருக்கின்றார்கள். மாநகர் மாவட்ட பார்வையாளர் முருகேசன் அண்ணன், தலைவர் சுரேஷ் பாபு அவர்கள், மேற்கு மாவட்ட தலைவர் சுதீர் முருகன் அவர்கள், கிழக்கு மாவட்ட தலைவர் சண்முகநாதன் அவர்கள், நம்முடைய ஒன்றிய தலைவர் தியாகராஜன் அவர்கள், ஒன்றிய தலைவர்கள் அல்லிக்குட்டை சிவா அவர்கள், கதிர் ராசரத்னம் அவர்கள், எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, மிக முக்கியமாக நம்முடைய தொண்டர்கள் பொதுமக்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். அடுத்த 13 நாட்கள் அண்ணன் அண்ணாதுரை அவர்களுக்காக கடுமையாக நாம் பாடுபட்டு ஒரு ஒரு வீட்டுக்கும் சென்று மாம்பழ சின்னத்தை நம்ம கொண்டு போய் எல்லா வீட்டிலும் கொடுக்கணுங்க ஐயா, மாம்பழத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று எல்லா பெற்றோர்கள் தாய்மார்கள் எல்லோருக்கும் நாம் சொல்ல வேண்டும். நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள். அண்ணாதுரை அண்ணன் அவர்கள் மாபெரும் வெற்றியை சேலத்தில் பெற வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் கூட கடுமையாக உழைக்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.